அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது செல்வம் அதிகரிக்க 5 எளிய வழிகள். இறைவன் வழிபாடு ஒரு முறை உபசாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுல இறைவனை வழிபடும் முறைகள் பஞ்சோபசாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த 5 வகை எளிய வழிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இறைவனோட படத்தை நம்ம அதுக்கு சந்தனம் இடுறது. அடுத்தது இறைவனோட திருப்பெயரை சொல்லி அவருக்கு நம்ம மலர் தூவி அர்ச்சிப்பது. அதாவது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சிவனை கூப்பிடுறீங்கன்னா ஓம் சிவாய நம அப்படின்னு அவரோட பெயரோட நம்ம பீஜ மந்திரத்தையும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நமங்கிற வேர்டு யூஸ் பண்ணணும். நமங்கிறது நமக்காக, நமகான அடுத்தவங்களுக்காக நம்ம சொல்றது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல சாம்பிராணி, பத்தி, தூபம் இது போல பண்றது. அடுத்து நெய் தீபம், சூடம், தீபாராதனை இதெல்லாம் காட்டணும். ஐந்தாவதா நெய்வேத்தியம் பிரசாதமா படைக்கிறது. இந்த ஐந்துமே நம்ம வீட்டுல பண்ணும்போது நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா செல்வம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த 5 முறைகளை வழிபடுறது பேரு தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சோபசாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எளிய முறையில ஏதாவது நம்ம தினமும் கடைபிடிச்சிட்டு வரும்போது பயபக்தியா இறைவனை நம்ம வணங்கிட்டு வரனால நியாயமான வழியில வாழ நினைப்பவங்களுக்கு செல்வம் மற்றும் தீர்க்க ஆயுளும் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அவங்களுடைய குடும்பம் நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை பெருக ஆரம்பிக்கும். மிக்க நன்றி.